டிடி நெக்ஸ்ட் லெவல் சந்தானத்தோட அடுத்த வெற்றி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த டீசர் ட்ரைலர்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. சந்தானமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் மெனக்கறாரு. ஆனால் சில படங்கள் கை கொடுக்காம போயிடுது, சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மீறிய வெற்றியையும் கொடுக்குது. அதற்கு தான் வந்து இந்த டிடி சீரிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய உதாரணமாக சொல்லலாம். எப்படி சுந்தர்சிக்கு ஒரு அரண்மனையோ அதே மாதிரி நம்ம ராகவா லாரன்ஸ்க்கு எப்படி ஒரு காஞ்சனாவோ அதே மாதிரி தான் சந்தானத்துக்கு இந்த டிடி அப்படிங்கிற அந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள கை கொடுத்துருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனையும் கொடுத்துருக்குது. என்ன அப்படின்னா சந்தானம் அவர்கள் இப்போ வந்து அந்த படத்தில் வந்து ஒரு சாங்கை வச்சிருக்காரு. என்ன சாங்னா, நம்ம திருப்பதி பெருமாள் சாமி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாமியை கிண்டல் பண்ற மாதிரியான ஒரு ரேப் சாங் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. கிண்டல் பண்ற மாதிரியான ரேப் சாங் கிடையாது, அந்த சாமி பாட்டியை ரேப்பாக மாத்திருக்காங்க. பட் அந்த பக்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை வந்து கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்துருச்சு. இப்போ அதற்கு பயங்கரமான எதிர்ப்பெல்லாம் கிளம்பியிருக்கு. நம்மளே பார்த்துருப்போம், பவன் கல்யாண் ஆந்திராவில் வந்து ஜனசேனா கட்சி வச்சிருக்காரு. ஸோ அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய உள்ள போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. அதன் முதல் படியா எதிர்கட்சி தலைவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவங்கள சந்தித்து இந்த புகாரை கொடுத்துருக்காங்க. சந்தானம் பாருங்க சார் இப்படிலாம் பண்றாரு, படம் வேற பதினாறாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்த்தீங்கன்னா இது குறித்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த அறிக்கையை வாங்கிட்டாரு. இப்போ நியாயமா ஆளுங்கட்சி மேலதானே வந்து அவங்க வந்து புகார் தரணும், அதாவது ஆளுங்கட்சி கிட்ட தான் புகார் தரணும். ஆனா அவங்க தரல. அது காரணம் என்ன, நம்ம திராவிட கட்சி நாத்திகத்தை பேஸ் பண்ணி ஒரு கட்சி திமுக, அதனால் அங்கே கொடுத்தா செல்லுபடியாகாது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினும் அவருடைய மகன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா வந்து அதற்கு உடன்படுவாங்களான்னு தெரியல, அதனால தான் அவங்க கூட கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அது வந்து இப்போ பரபரப்பாக இருக்கு. இப்போ சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ ஒருவேளை பிரச்சனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக திமுக ஆளுங்கட்சி கண்டிப்பாக துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சந்தானத்துக்கு தான் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம் ப்ரெஸ் மீட்டின் போது உதயநிதி சார் கூப்பிட்டாருன்னா நான் வந்து கண்டிப்பாக அவருக்காக தேர்தலை பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொன்னார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கட்சியோட போராட்டம் தமிழ்நாட்டில் எடுபடாது. முழுக்க முழுக்க சந்தானத்துக்கான ஒரு லாபமாக தான் அமையும். அவர் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் இந்த படத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத விஷயம். பொறுத்தது பார்ப்போம், அவங்க போராட்டம் பண்ணுறாங்களா, இவங்க இந்த சாங்கை தூக்குறாங்களா, இல்லை அப்படியே நீர்த்து போய் படம் ரிலீஸ் ஆக போகுதா அப்படின்னு.